சீமானை பாராட்டிய ஜான் பாண்டியன். நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தலில் தமிழகத்தின் 39 தொகுதிகளில் போட்டியிட்டு நாம் தமிழர் கட்சி 8.19% வாக்குகளை பெற்று தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி என்ற அந்தஸ்தை பெற்றுள்ளது. களத்தில் உறுதுணையாக நின்று வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையோடு தேர்தலை சந்தித்த நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சகோதரர் சீமான் அவர்களுக்கு தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என ஜான் பாண்டியன் அவர்கள் தனது ட்விட்டர் வலைதளத்தில் பதிவு செய்துள்ளார். நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சி என்பது அபரிவிதமாக வளர்ந்துள்ளது. நாம் தமிழர் கட்சி முதன் முதலாக தமிழகத்தில் தேமுதிகவிற்கு பிறகு தனித்து நின்று இந்த மாநில அந்தஸ்தை பெற்றிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அதே நேரம் நாம் தமிழர் கட்சியைப் போல 2 எம்பிகளை வெற்றி பெற்று விசிகாவும் மாநில அந்தஸ்து கட்சியை பெறுகிறது. 4% வாக்குகளை மட்டுமே பெற்ற காரணத்தால் பாட்டாளி மக்கள் கட்சி, அதாவது பாஜகவுடன் கூட்டணி வைத்த பாட்டாளி மக்கள் கட்சி மாநில அந்தஸ்தை இழக்கிறது என்ற தகவலையும் தற்போது நமக்கு தெரிய வந்துள்ளது. நாம் தமிழர் கட்சி தனித்து நின்று தமிழ் தேசியத்தில் முதன் முதல் தமிழ் தேசியத்தை பேசி தமிழ்நாட்டில் ஒரு கட்சி 8% மேலே பெற்று மாநில அந்தஸ்தை பெற்றுள்ள கட்சியாகவும் முதல் கட்சியாகவும் நாம் தமிழர் கட்சியே இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.